இன்னைக்கு சிவபெருமான நீ வழிபடுறனா நீ செய்த பூர்வ புண்ணியம், பூர்வ ஜென்மம், அந்த மாதிரி கர்மா, இது மாதிரி எல்லாம் தாண்டி ஐயனோட பார்வை உனது மீது இருக்கிறது. உன் மீது அவருடைய கருணை பார்வை இருக்குதுன்னா தான் நீ அவரை வழிபட முடியும். இன்னைக்கு சிவபெருமான நீ வழிபடுறனா நீ செய்த பூர்வ புண்ணியம், பூர்வ ஜென்மம், அந்த மாதிரி கர்மா, இது மாதிரி எல்லாம் தாண்டி ஐயனோட பார்வை உனது மீது இருக்கிறது. உன் மீது அவருடைய கருணை பார்வை இருக்குதுன்னா தான் நீ அவரை வழிபட முடியும். இன்னைக்கு சிவபெருமான நீ வழிபடுறனா நீ செய்த பூர்வ புண்ணியம், பூர்வ ஜென்மம், அந்த மாதிரி கர்மா, இது மாதிரி எல்லாம் தாண்டி ஐயனோட பார்வை உனது மீது இருக்கிறது. உன் மீது அவருடைய கருணை பார்வை இருக்குதுன்னா தான் நீ அவரை வழிபட முடியும். இன்னைக்கு சிவபெருமான நீ வழிபடுறனா நீ செய்த பூர்வ புண்ணியம், பூர்வ ஜென்மம், அந்த மாதிரி கர்மா, இது மாதிரி எல்லாம் தாண்டி ஐயனோட பார்வை உனது மீது இருக்கிறது. உன் மீது அவருடைய கருணை பார்வை இருக்குதுன்னா தான் நீ அவரை வழிபட முடியும். இன்னைக்கு சிவபெருமான நீ வழிபடுறனா.